என் செல்ல குழந்தையே, சில பல ஆண்டுகளுக்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பிய விஷயம் ஒன்று உனக்கு நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரமே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். அதனால் உன்னுடைய சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க நீ தயாராகிவிடு. நல்ல நேரத்தை தேடிக்கொண்டிருந்த என் குழந்தையே, இதோ உனக்கான நல்ல நேரம் என்று உன் அம்மா காண்பித்து கொடுக்கும் பொழுது அதை நீ பெறாமல் சென்று விடாதே. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை தெளிவாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள முடியும். நல்ல மாற்றத்தை உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுத்து எப்பொழுதும் உனக்கான நல்ல திருப்பத்தை உன் கைகளில் நிறைவாக கொண்டு வந்து சேர்க்கின்ற உன் தாயானவள் இன்றும் உனக்கான நல்ல நேரத்தை உன் கைகளில் கொடுத்துவிட தயாராக இருக்கின்றேன். எந்த நிலையிலும் உன்னை விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நடக்கின்ற நல்லதை தடுத்து விடாமல் நான் என்றும் உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட இன்னல்களும் எப்பேற்பட்ட சோதனைகளும் உன்னை விட்டு விலகிச் சென்றிருக்கிறது. அதனால் இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான நல்ல நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நடக்காத விஷயம் என்று எதுவும் கிடையாது. நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. ஆனால் என் குழந்தையே, இதற்கெல்லாம் நீயும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமல்லவா? உன் தாயானவள் எனக்கு நீ கொடுக்கின்ற அந்த ஒத்துழைப்பு தான் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தோஷம் என்பது இந்த வாழ்க்கையில் என்றும் என்றென்றும் உனக்கு நிலையானது இல்லை என்று என் பிள்ளை நீ சொல்லி புலம்புவதுதான் இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்காமல் போவதற்கு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி நாம் ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறோம் என்றால் நிச்சயமாக அதன் மீது உன்னுடைய கவனம் தெளிவாக இருக்க வேண்டும். அந்த விஷயத்தை உன்னால் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற மன உறுதி உனக்குள் இருக்க வேண்டும்.
நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பதில் நீயும் எனக்கு கை கொடுக்க வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, நீ என்ன நினைத்தாலும் எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் அடைந்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் என்றும் என்றென்றும் உன் அம்மா உனக்கு உறுதுணையாக இருப்பாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான நல்ல நேரத்தை நான் எப்பொழுதுமே தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அம்மாவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை உன்னால் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்னாலும் தெளிவான மனநிலையை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய தெளிவினால் மட்டும்தான் உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கான வெற்றியை பெற முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் இங்கு உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு உதவியையும் செய்வதற்கு முன் வருவதில்லை. உனக்கு ஒரு நல்லது நடந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுவதற்கு இங்கு யாரும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை எதையும் சிந்தித்து கொண்டு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் தொலைத்துவிட்டு நீ தனியாக நிற்பதை முதலில் யோசிக்காதே. என்ன வந்தாலும் எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் அந்த விஷயத்திலிருந்து நான் மீண்டு வருவேன் என்று சொல்லி நீ எடுத்து வைக்கின்ற உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கான மிகப்பெரிய பலன்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னுடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் நீ நிறைவேற்றக்கூடிய விஷயங்கள் கோடான கோடி. உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் அத்தனை உண்மைகளையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. எதிர்பாராத விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கை உன்னை எப்படியெல்லாமும் காயப்படுத்தி இருக்கிறதல்லவா? சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உன்னை பாடாய்படுத்தி எடுத்திருக்கிறது. நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று என் பிள்ளை சொல்லி கதறியும் இருக்கின்றாய். அம்மா, எல்லோருக்கும் எளிதாக கிடைக்கின்ற ஒரு விஷயம் எனக்கு மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனைகளை கொடுக்கிறது? நான் மட்டும் ஏன் இதை பெற முடியாமல் தவித்து நிற்கிறேன் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். நடத்துவதை இந்த வாழ்க்கை உனக்கு சரியாகத்தான் நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையும் எண்ணி என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், நமக்கு நம் தாய் தருகின்ற இந்த வாழ்க்கை என்றும் நமக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுத்துவிடும் என்பது உன்னுடைய புரிதலாக இருந்து விட்டாலே போதும். வராகியை வணங்குகிறோம் என்கின்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதுமா? இந்த வராகி உன் வாழ்க்கையில் எதை கொடுப்பாள் எதை தரமாட்டாள் என்பதும் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? தெளிவான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் என்று என்னவெல்லாம் உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் என்றும் என்றென்றும் நான் உன்னுடையதாக மாற்றி கொடுத்து விடுவேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரியான நேரம் உனக்கு எப்பொழுது என்று நீ தேடிக்கொண்டிருக்கிறாயல்லவா? அந்த நேரம் இப்பொழுதுதான் என்று உன் அம்மா உனக்கு தெளிவாகவே சொல்கின்றேன். என் பிள்ளையே, சில நேரங்களில் சில விஷயங்கள் நமக்கு நடக்கவே கூடாது என்கின்ற ஒரு நிலைக்கு சென்றுவிடும். தானாக செல்கிறதோ இல்லையோ, சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் அப்படி ஒரு நேரத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார்கள். இது போன்ற நிலையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்ற வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை சுற்றி நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை என்றும் என்றென்றும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உனக்கான நல்லதொரு புரிதலாக இருக்கட்டும். நடத்துவதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் இதைவிட சிறப்பான ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனக்காக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, சரியான நேரம் ஒருவருக்கு வாய்த்துவிட்டால் இந்த வாழ்க்கையும் அவர்களுக்கு ஒட்டுமொத்த திருப்பத்தையும் இந்த வாழ்க்கையில் ஒரு சேர கொண்டு வந்து கொடுத்துவிடும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேனோ அதையெல்லாம் என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக நிறுத்தி வைக்கும். எப்பொழுதுமே சந்தோஷமாக உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ இல்லையோ, உன் தாயானவள் நான் எப்பொழுதும் நினைக்கின்றேன். பல ஆண்டுகளாகவே ஒரு விஷயத்திற்காக என் பிள்ளை ஏக்கம் கொண்டு தவித்து கொண்டிருந்தாய். இனிமேலும் அது நமக்கு நடக்குமா நடக்காதா என்கின்ற ஒரு கவலையோடு தான் உன்னுடைய நடமாட்டம் இங்கே இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த விஷயம் உனக்கு முழுமையாகவே கிடைக்கப் போகிறது என்கின்ற உத்திரவாதத்தினை நான் கொடுத்து விட்டேன். அதனால் இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. எந்த விஷயத்திற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய நேரமில்லை. நான் இருந்து நடத்துவதும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதையெல்லாமோ கடந்து இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து இப்பொழுதுதான் ஓரளவிற்கு அம்மா என்று சொல்லி மூச்சு விடுகின்ற நேரத்தில் உனக்கு இன்னொரு நல்ல விஷயத்தை நான் நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன் அல்லவா? தெய்வத்தின் அருள் ஒருவருக்கு இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் அவர்களுக்கு நிச்சயமாக நடக்கும். எல்லா நல்ல விஷயங்களும் அவர்கள் வாழ்க்கையை தெளிவுபடுத்தும். இன்று நடக்கவில்லை என்பதற்காக மனம் உடைந்து போய்விடக்கூடாது. நாளை நடக்கவில்லை என்பதற்காக நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. முன்பு போல் அல்ல, இப்பொழுது எல்லாமுமே ஒவ்வொருவரினுடைய நம்பிக்கைக்கு பலனாக மட்டும்தான் தெய்வத்தால் கொடுக்கப்படுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவதும் நான் இருந்து கொடுப்பதும் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிதலில் வைத்துவிட்டால் போதும். சந்தோஷமான சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வருவதை நீ நினைத்தால் இனிமேல் நிச்சயமாக உணர முடியும். நீ நினைத்தால் இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் ஒரு சேர உன்னால் மீண்டும் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். நல்லது நடக்க வேண்டி என் குழந்தை நீ எடுத்து வைத்த முயற்சிகள் இத்தனை வருட காலத்திற்கு பிறகு உனக்கு பலன் கொடுக்கிறது என்றால் அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நான் உன்னை சுற்றி வந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை மேலும் மேலும் எந்த அளவிற்கு பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதில் உனக்கான புரிதல் தெளிவாக இருக்க வேண்டும். நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்துவிட்டால் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிக பெரிய வெற்றியை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பெற்று விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் எந்த நிலையிலும் உனக்கு நிறைவான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷத்தோடு இந்த வாழ்க்கையை எண்ணி என் குழந்தை நீ எப்பொழுதுமே வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிரு. அம்மா நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நடக்காது என்று எதுவும் கிடையாது. நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காத விஷயங்கள் என்று எதுவும் கிடையாது.
ஆனால் இவையெல்லாமும் உனக்கு நடக்கும் பொழுது நீ என்னவாக இருக்கிறாய் என்பதில்தான் அத்தனை விருப்பங்களும் அடங்கி இருக்கின்றது. நீ சரியாகத்தான் ஒரு விஷயத்தை எதிர்கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக அந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அதிரடியாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை பற்றி நீ சிந்தித்தாலும் இவையெல்லாம் ஒன்றுமே இல்லாததாக மாறி இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அதிர்ஷ்டத்தை இந்த வாழ்க்கையில் அதிகமாக உணரத் தொடங்கிவிட்டோமானால் நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கான சந்தோஷங்களும் உனக்கான நம்பிக்கைகளும் என்றும் என்றென்றும் உன் வசமாகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை கொண்ட என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இனிமேலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதுவெல்லாம் மேலும் மேலும் உன்னை பின்தொடர்ந்து வருவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். அதற்கான நேரம் உன்னை நோக்கி வந்துவிட்டது என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டது, நீ ஏங்கி தவித்தது என்ன விஷயம் என்று இப்பொழுது உனக்கு நினைவில் வந்து விட்டதா? எதுவாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும் என்று நான் உன்னிடத்தில் உறுதியாக சொல்லிவிட்டேன். நடக்கின்ற விஷயத்தை நீ எப்பொழுதும் சரியாக ஏற்றுக்கொள்ள உறுதியாக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கே உனக்கானதாக மாறிவிடும் என்று என் குழந்தை நீ சொல்வது என் செவிகளுக்கு கேட்கின்றது. சொன்ன சொல் மீற மாட்டாள் இந்த வராகி என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்ததை இன்று உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதனையும் நீ மறந்து விடாதே. உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கை அதை நடத்தி கொடுத்தே தீரும் என்பதனையும் புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.